ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம ஜிகே கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருங்க. அதில் இன்னைக்கு மூணாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஜிகே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் இங்கே பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் பாருங்க. ஓகேங்களா? ஓ சரிங்க, லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் வந்து இங்கே டெலீட் பண்ணிட்டு இருக்கேன் மறந்து. ஓகேங்களா? ஸோ என்ன கொஸ்டின் கேட்டிருந்தேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, இரண்டாம் சமண சமய மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருந்தோம். வாலாபி. ஓகேங்களா? எங்கே நடைபெற்றிருக்கோம்? வாலாபில தான் வந்து இரண்டாவது சமண சமய மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். முதல் மாநாடு பாடலிபுத்திரம், ரெண்டாவது சமண சமய மாநாடு வாலாபில தான் நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க வேகமா. அரியங்கா வம்சம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? ஸோ அரியங்கா வம்சம் வந்து யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? பிம்பிசாரர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஹரியங்கா வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா பிம்பிசாரரால தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். ஸோ பிம்பிசாரர். ஓகேங்களா? ஸோ தேவபூபதி வந்து பார்த்தீங்கன்னா சுங்க வம்சத்தோட கடைசி அரசர் தான் வந்து தேவபூபதி. இது அப்படியே நீங்க ஞாபகம் வச்சுங்க. சுசர்மன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்வர்களோட கடைசி அரசர் தான் வந்து சுசர்மன். சந்திரகுப்த மௌரியர் அப்படின்னா இவர் வந்து மௌரிய வம்சத்தை வந்து தோற்றுவித்தவர் தான் சந்திரகுப்த மௌரியர். ஸோ ஹரியங்கா வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருங்க? பிம்பிசாரர் தான் வந்து தோற்றுவித்திருப்பாரு. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பத்திரபாகு என்ற சமணத்துறையுடன் கர்நாடகாவில் உள்ள சரவண பலகலாவுக்கு சென்றவர் யார்? ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. பத்திரபாகு அப்படின்ற சமணத்துறவியா கூட கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சரவணா பெலகுலாவுக்கு சென்று என்ன பண்ணிருப்பாரு? ஸோ நோன்பிருந்து சல்லேகேனம் அப்படின்ற நோன்பிருந்து வந்து உயிர் நீத்திருப்பாரு. அப்படி உயிர் நீர்த்த அரசர் யார்? சூப்பர். யாருங்க? சந்திரகுப்த மௌரியர். மௌரிய வம்சத்தை தோற்றுவித்த சந்திரகுப்த மௌரியர் தான் பத்ரபாகு அப்படின்ற சமண துறவியா கூட கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சரவண பெலகுலாவுக்கு போய் என்ன பண்ணிருப்பாருங்க? உயிர் நீத்திருப்பாரு. அடுத்து பிந்துசாரரை கிரேக்கர்கள் எவ்வாறு அழைத்தனர்? இது வந்து பிந்துசாரருங்க, மௌரிய வம்சத்துல இருக்கக்கூடிய பிந்துசாரர் தான் வந்து இவர் வந்து கிரேக்கர்கள் எவ்வாறு அழைத்தனர்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் வந்து பிந்துசாரரை வந்து கிரேக்கர்கள் அமீர்தகதா அப்படின்னு அழைத்தாங்க. பி தாங்க இதுக்கான ஆன்சர். பிந்துசாரர்கள் வந்து அமீர்தகதா அப்படின்னு அழைத்திருப்பாங்க. அதனோட பொருள் தான் வந்து எதிரிகளை அழிப்பவன். ஓகேங்களா? ஸோ இந்த அமீர்தகதா அப்படின்றதோட பொருள் தான் வந்து எதிரிகளை அழிப்பவன். ஆனா பிந்துசாரரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்கசேனா. இது வந்து பிந்துசாரரோட இயற்பெயருங்க. பிந்துசாரரோட இயற்பெயர் வந்து சிங்கசேனா. பிந்துசாரர் வந்து கிரேக்கர்கள் எப்படி அழைக்கிறாங்கன்னா அமிர்தகதான்னு அழைக்கிறாங்க. அந்த அமிர்தகதா அப்படின்றதோட பொருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளை அழிப்பவன். ஓகேங்களா? சூப்பர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க.
அசோகருடன் தொடர்பற்றது எது? ஸோ அசோகர் சார்ந்த 4 கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ நீங்க கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சரி, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டே இருக்கேன், நீங்க ஆன்சரை கெஸ் பண்ணி வைங்க. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. சிறப்பு பெயர் தேவனாம் பிரியர் மற்றும் பிரியதர்ஷிகா. ஆமாங்க, கரெக்டுங்க. அசோகரோட சிறப்பு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தேவனாம் பிரியர் மற்றும் பிரியதர்ஷிகா. இந்த கூற்று வந்து கரெக்ட் தான். முதல் முதலில் மக்கள் நல அரசை உருவாக்கியவர். ஆமாங்க, இந்த கூற்றும் கரெக்ட் தான். முதல் முதலில் மக்கள் நல அரசை உருவாக்கியவர் யாரானா அசோகர் தான். இதுவும் கரெக்ட் தான். 1 மற்றும் 12ஆம் பேராணை கல்வெட்டுக்கள் இவருடையது. சாரிங்க, இவருடைய யாருடையதுன்னு வந்துடக்கூடாது, இவருடையது தப்பா வச்சுக்கிறேன். ஓகேங்களா, தவறுங்க. என்ன ஆன்சர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 13ஆம் பேராணை கல்வெட்டுக்கள். 2 மற்றும் 13ஆம் பேராணை கல்வெட்டுக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட அரசுகள் பற்றிய அந்த குறிப்புகள்லாம் வந்து காணப்படக்கூடியது. அப்ப 2 மற்றும் 13 வந்திருக்கணும். ஓகேங்களா, அப்ப இந்த கூற்று தவறா இருக்கு. அடுத்து முதன் முதலில் விலங்குகளுக்கான தனி மருத்துவமனை அமைத்தவர் அசோகர் தான். இந்த கூற்று கரெக்டுங்க. அப்ப சி தான் இங்க வந்து தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து சி. அடுத்து அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார் என கூறியவர் யார்? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. அசோகர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்னைக்கு வரல இருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யார்? Super, HG Wells. C தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ HG Wells அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசோகரை வந்து ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல ஒளிர்கிறார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸ்மித் அப்படின்றவர் தெரியும், இந்தியா வந்து பல மொழிகளின் காட்சி சாலை அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பார் ஸ்மித். ஸோ HG Wells அப்படின்றவர் வந்து என்ன சொல்றாருங்க, ஸோ இப்போ ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல வந்து இன்று வரை ஒளிர்கிறார் அசோகர் அப்படின்னு சொல்லிட்டு HG Wells தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. The search for the lost Indian emperor, the search for the lost Indian emperor எனும் நூல் யாருடையது? சூப்பர், சார்லஸ் ஆலன். நல்லா ஞாபகம் வச்சுங்க, பி தாங்க இதுக்கான answer. Charles Allen. Charles Mason அப்படின்றவர் வந்து பார்த்தோன்னா இந்த பல்லாவரத்தில் நடந்த அந்த அகழ்வாராய்ச்சி கூட வந்து தொடர்புடையவர். இது வந்து சார்லஸ் ஆலன். ஓகேங்களா, மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த search for the lost Indian emperor அப்படின்றது அசோகரை பத்திய சார்லஸ் ஆலன் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, எழுதியிருப்பாரு. ஓகேங்களா, அப்போ சார்லஸ் ஆலன் அப்படின்றது தான் ஆன்சர். பதஞ்சலியை ஆதரித்தவர் யார்? பதஞ்சலி முனிவரை வந்து யார் வந்து ஆதரிச்சிருப்பாரு? சூப்பர், சுங்கம், சுங்கர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவரான புஷ்யமித்திர சுங்கரர். ஸோ புஷ்யமித்திர சுங்கரர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா பதஞ்சலியை வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. இவர் தான் சுங்க வம்சத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதனோட தலைநகரை பொறுத்தவரை உங்களுக்கு பாடலிபுத்திரம், இப்போ பாட்னா அழைக்கப்படக்கூடிய அந்த பாடலிபுத்திரம் தான் தலைநகராக இருந்திருக்கும். ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண அறிஞர், இரண்டாவது இலக்கண சமஸ்கிருதத்துல இரண்டாவது இலக்கண அறிஞர் தான் அந்த பதஞ்சலி. இவரை வந்து இவர் வந்து ஆதரிச்சிருப்பாரு. ஓகேங்களா, தேவபூபதி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுங்க வம்சத்தோட கடைசி அரசர். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சட்டசாய் என்னும் நூல் யாருடையது? சட்டசாய் அதாவது சம்த நதி அப்படின்னு சொல்லுவாங்க. சம்த நதி அப்படி கூட கொடுக்கலாம் கொஸ்டின்ல, சம்த நதி.
சட்டசாய் எனும் நூல் யாருடையது? சூப்பர். சட்டசாய் அப்படின்ற நூல் யாருடையது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலா. ஓகேங்களா? அரசர் ஆலாவுடையதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டசாய் அப்படின்ற அந்த நூலுங்க. ஓகேங்களா? ஸோ சிமுகா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா சாதவாகனர்கள் அந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் தான் சிமுகா. சாதவாகனர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர் தான் வந்து சிமுகா. அந்த சாதவாகனர்களை மிக சிறந்த அரசர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதபுத்திர சகர்காணி. ஓகேங்களா? கௌதமி புத்திர சதர்காணி அப்படின்றவர் தான் வந்து அதுல சிறந்த அரசரா வந்து இருந்திருப்பாரு. ஓகேங்களா? இந்த கௌதமி பாலஸ்ரீ அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாசிக் மெய்கீர்த்தி. ஓகேங்களா? நாசிக் மெய்கீர்த்தி அப்படின்ற மெய்கீர்த்தி வந்து வெளியிட்டவங்க தான் கௌதமி பாலஸ்ரீ. ஆனா ஹாலா அப்படின்றவர் எழுதிய நூல் தான் சட்டசாய். அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து டி. இரண்டாம் அசோகர் என அழைக்கப்படுபவர் யார்? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கொஸ்டினுங்க, கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இரண்டாம் அசோகர் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், கனிஷ்கர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குஷானர்கள்லேயே வந்து பார்த்தோன்னா ஒரு தலை சிறந்த அரசராக கருதப்படுபவர் தான் இந்த கனிஷ்கர். இவர் தான் இந்த காந்தார கலையை வந்து நம்ம பாணியை வந்து நம்மளுக்கு தோற்றுவித்திருப்பார். அதே போல இவரோட சிறப்பு பெயர் தான் இரண்டாம் அசோகர். அதே போல இவர் காஷ்மீர்ல என்ன பண்ணியிருப்பாருங்க, நான்காவது புத்த சமய மாநாடு இவர் தான் நடத்திருப்பார். காஷ்மீர்ல நான்காவது புத்த சமய மாநாடு இவர் தான் வந்து நடத்திருப்பாரு. அடுத்து 10வது கேள்வி, நந்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? நந்த வம்சத்தோட கடைசி அரசர் யார்? சூப்பர், யாருங்க? தனநந்தர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். நந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் தான் மகாபத்மநந்தர். நந்த வம்சத்தை யார் தோற்றுவிக்கிறாரு? மகாபத்மநந்தர் தோற்றுவிக்கிறாரு. தனநந்தர் தான் அதுல இருக்கக்கூடிய கடைசி அரசர். ஓகேங்களா? சோ சிசுநாதர் அப்படின்றவர் யாருன்றது நம்மளுக்கு தெரியும். சிசுநாதர்னா சிசுநாத வம்சத்தை வந்து தோற்றுவித்தவர். பிரக்ரதா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி மௌரிய பேரரசர். ஸோ கடைசி மௌரிய அரசர் யாரானா அது பிரக்ரதா. அங்கே கேள்வி நாங்க நந்த வம்சத்தோட கடைசி அரசர் யாரானா அது வந்து தனநந்தர் தான் வருவாரு. ஸோ பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகே, நான் அந்த 10 கொஸ்டின்ஸை வேகமாக ஒரு ரிவிஷன் பண்ணிடுறேன் பாருங்க. ஹரியங்கா வம்சம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா பிம்பிசாரர். பத்திரபாகு என்ற சமணத்துறையோட கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சரவண பலகலாவுக்கு சென்றவர் சந்திரகுப்த மௌரியர். பிந்துசாரரை கிரேக்கர்கள் வந்து அமிர்தகதா அப்படின்னு அழைச்சிருப்பாங்க. அவருடைய இயற்பெயர் வந்து சிம்கசேனா. அசோகருடன் தொடர்பற்றது வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் மற்றும் 13ஆம் பேராணை கல்வெட்டுகள்னு வந்திருக்கணும், அதான் தவறா இருக்கு. அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார்னு சொன்னவர் H.G. Wells. The search for the last Indian emperor அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா சார்லஸ் ஆலன். அவர் தான் அசோகரை பத்தி எழுதியிருப்பாரு. பதஞ்சலியை ஆதரித்தவர் வந்து புஷ்யமித்திரர். சட்டசாய் அப்படின்ற நூல் வந்து பார்த்தோன்னா அரசர் ஹாலா உடையது. இரண்டாம் அசோகர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் கனிஷ்கர். நந்த வம்சத்தின் கடைசி அரசர் தனநந்தர். தோற்றுவித்தவர் மகாபத்மநந்தர். கலிங்க போருக்கு பின் புத்த மதத்தை தழுவிய அரசர் யார்? இதாங்க உங்களுக்கான கேள்வி, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி. கலிங்க போருக்கு பின் புத்த மதத்தை தழுவிய அரசர் யார்?
ஸோ நான்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறப்ப அதுக்கு இதுல இதுக்கான ஆன்சர் என்னன்றதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம வீடியோக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? Thank you guys. இதை விட அடுத்த 10 10 GK கொஸ்டின்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.